Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது கேரளா ஸ்பெஷல் அவியலுங்க. கேரளாவில் ஓணம் பண்டிகைக்கு எந்த மெத்தடில் அவியல் செய்வாங்களோ அதே மெத்தடில் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த மெத்தடில் நீங்கள் அவியல் செஞ்சு சாப்பிடும்பொழுது அவ்வளவு சுவையாக மணமாக இருக்கும். அவியல் ரொம்ப சத்தான சைட் டிஷ்ஷும் கூட. இந்த அவியலை நீங்கள் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் டிஃபன் வகைகளுக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். ரொம்ப சுவையான ஹெல்த்தியான இந்த அவியலை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அவியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பச்சை மிளகாவும் சீரகமும் சேர்த்து அரைச்சி வச்சுக்க போகிறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், சீரகம், தேங்காய் ஒன்றா சேர்த்து அரைப்பாங்க. நான் இன்றைக்கி பச்சை மிளகாவும் சீரகமும் மட்டும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 5 பச்சை மிளகாவும் 1 டீஸ்பூன் அளவுள்ள சீரகமும் சேர்த்து இது போல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வேணால் நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு திரிதிரியாக வேணான்னு நினச்சிங்கன்னா. மற்றபடி நிறைய தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இது போல் 1-2 திரி திரியாக தான் இருக்கணும். அம்மி இருந்ததுன்னா அம்மியில் வச்சு நல்லா நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இது போல் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம அவியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் தண்ணி 1/2 லிட்டர் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய காய்கறிகள் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா தண்ணி அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு எந்த காய் வேகிறதுக்கு லேட் ஆகுமோ அதை ஃபஸ்ட்டு சேருங்க. எல்லா காயுமே இதே போல் நீல வாக்கில் தான் நம்ம கட் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு கருணைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க காய்கள்லேயே கருணைக்கிழங்கு தான் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது உருளைக்கிழங்கு சேர்க்கிறேன். இந்த காய்கறிகளோட நீளம் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு அளவு நீளம் இருக்கணும். அவியல்னா காய்கறிகள் இப்படி தான் கட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதே போல் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நீள நீளமாக தான் இருக்கணும். அந்த நீளமும் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு அளவுக்கு நீளம் இருக்கணும். உருளைக்கிழங்கோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன சைஸில் இருக்க வாழைக்காவை தோலை ஓரளவு எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்த பிறகு மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சிலர் மஞ்சள் பொடி சேர்ப்பாங்க, சிலர் சேர்க்க மாட்டாங்க. அது நம்மளோட விருப்பம்தான். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்க்கறது சேர்க்காதது உங்களோட விருப்பம். வாழைக்காய்க்கு தோல் எடுக்கும்பொழுது ஃபுல்லாக தோல் எடுத்துடக்கூடாது, கொஞ்சம் தோல் அதுலேயே இருக்கணும். காய்கறிகள் ஹை ஃப்ளேம்லேயே வேகட்டும். இது போல் நல்லா கொதித்து வெந்து வரும்.
காய்கறிகள் குழஞ்சிடக்கூடாது. அடைக்கி நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ண போகிறோன்னா அப்போ குழைவாக சமைச்சிக்கலாம். ஆனால் நம்ம சாதாரணமாக சத்யாவுக்கு செய்யும்பொழுது குழையாம தான் செய்யணும். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இதில் சேர்த்தாச்சு. ஒரு மீடியம் சைஸ் நீளம் இருக்கிற முருங்கைக்காவை கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துடலாம். காய்கறிகள் ஆர்டராக சேர்த்துக்கோங்க, நம்மளோட விருப்பப்படி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுள்ள கருவேப்பிலை இலைகளை இந்த சமயத்திலேயே உருவி சேர்த்துடுங்க. அதுக்கு அடுத்தது 100 கிராம் அளவுள்ள பீன்ஸு, அதையும் கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். பீன்ஸ்லாம் சேர்க்கும்பொழுது எலசாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா இது போல் காய்கறிகள் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் ரொம்ப குழஞ்சி போகிற காய்கறிகள், வெண்டைக்காய் மாதிரியான காய்கறிகள், கசப்புத்தன்மை இருக்க காய்கறிகள்லாம் சேர்க்க வேணாம். அதே போல் இதில் கேரட் சேர்த்துக்கலாம். நம்ம கேரட்டும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. கத்தரிக்காயும் கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. என்கிட்ட இன்றைக்கி கொஞ்சம் நிறைய இருந்துச்சு இந்த காராமணி, தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். அதை கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டோம். காய்கறிகள் பார்த்திங்கன்னா இந்த காய்கறி நிறைய சேர்க்கணும், இது குறைவாக சேர்க்கணுன்றது கிடையாது. நம்மளோட விருப்பப்படி நமக்கு பிடிச்ச காய்கறிகளை அதிகமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டேன். மூடி போட்டுட்டு இப்போ மிதமான தீயில வச்சு காய்கறிகளை வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளார நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3/4 கிலோ அளவுள்ள காய்கறிகள் எடுத்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸில் இருக்க தேங்காய், அந்த தேங்காவை முழுசாகவே துருவி இதில் எடுத்து சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு தேங்காவை இது போல் கொஞ்சம் திரி திரியாக அரைச்சிக்கணும். குருமாக்கு அரைக்கிற மாதிரி மைய அரைக்கக்கூடாது. தேங்காவை அரைச்சி தனியாக வச்சிடலாம். இப்போ காய்கறிகள் வெந்துருச்சா அப்படிங்கிறத நடுவில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கலந்து விட்டுட்டு அதிலேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் இந்த அவியலுக்கு ஒரு நல்ல மணத்தை கொடுக்கும். அதனால நல்ல கடையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு அந்த தேங்காய் எண்ணெயை இதில் சேர்க்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள்லாம் ஓரளவு வெந்துருச்சு. இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்பொழுது அடி பிடிக்காமல் இருக்கும். அதே போல் கலந்து விடும்பொழுது கரண்டியால் கொஞ்சம் மெதுவாக பார்த்து கலந்து விடுங்க. அப்போ தான் காய்கறிகள் குழஞ்சி போகாமல் உடஞ்சி போகாமல் இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்த பிறகு கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி மிதமான தீயில கொஞ்சம் வேக விடுங்க. காய்கறிகள் ஒரு 4 நிமிஷத்துக்கு வேகட்டும். வெந்த பிறகு இது போல் நமக்கு இருக்கும். இப்போ காய்கறிகள் 80% வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இதில் நான் ஏன் ஃபர்ஸ்டே அந்த பச்சை மிளகாவும் சீரகமும் சேர்த்துன்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகளில் காரம் நல்லா கொஞ்சம் ஊறும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஃபர்ஸ்டே சேர்க்க விருப்பப்படலைன்னா தேங்காயோடையே அதை சேர்த்து அரைச்சிட்டு தேங்காய் சேர்க்கிற இந்த சமயத்திலேயே நம்ம சேர்த்துடலாம். ஏன்னா தேங்காவோட தான் சேர்த்து நம்ம அரைச்சிருப்போம் இல்லைங்களா. இது போல் காய்கறிகள் முக்கால் அளவு வெந்த பிறகு இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க.
இப்போது தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா இதை நம்ம கலந்து கலந்து விட்டுடலாம். நிறைய காய்கறிகள் சேர்த்து செய்கிறோம் அப்படிங்கிறதுனால கலக்கிறதுக்கு நமக்கு வசதியாக நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி எல்லாம் சுருங்கிடுச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கெட்டியான தயிர் நல்லா அடிச்சுட்டு கட்டிகள்லாம் இல்லாமல் அடிச்சுட்டு எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் கருவேப்பிலை இலைகள் 2 கொத்து உருவி சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயை ஃப்ரெஷ்ஷாக நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்குறேன். தயிர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம எடுத்த காய்கறிகளோட அளவுக்கு ஒரு 100 ml அளவுள்ள தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராகவும் இருக்கக்கூடாது. தயிரில் லைட்டாக அந்த புளிப்பு சுவை இருக்கணும். அது போல் ஒரு தயிர் சேர்த்து செய்யும் பொழுது தான் அவியல் ரொம்ப சுவையாக இருக்கும். அதே போல் தயிர் சேர்த்துட்டு இது நிறைய நேரம் வேக விடக்கூடாது. நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற சமயத்தில் தயிர் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டவ்வை சுத்தமாக ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கம கமன்னு வாசனையில் ஒரு சுவையான ஆரோக்கியமான அவியல் ரெடி ஆயிடுச்சுங்க. அவியல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கேரளாலேயே ஒவ்வொரு சைடு ரீஜனில் ஒவ்வொரு பார்டரில் இருக்கிறவங்க ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. ஆனால் சத்யா அப்படின்னு வரும்பொழுது இந்த மெத்தடில் தான் செய்வாங்க. இதில் பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் சேர்க்க மாட்டாங்க. இந்த ப்ரொசீஜரில் தான் அன்றைக்கி எல்லாருமே பொதுவாக செய்வாங்க. மற்றபடி வெஜிடபிள்ஸ் நமக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன வாசனையில் சுட சுட ஒரு அவியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அவியல் நம்மளை பொறுத்த வரைக்கும் ரச சாதம், காரக்குழம்பு வகைகளுக்கெலாம் ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். டிஃபன் வகைகளுக்கு உங்களுக்கு எதுக்கு பிடிக்குதோ அதுக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். காரசாரமான சாதத்தோட இந்த அவியல் ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த அவியலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.